என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு குழம்பு. அது என்ன குழம்பு? நல்லா ஆரோக்கியத்துக்கும் சத்தான பச்சை பயிறு குழம்பு செய்ய போகிறோம். ரொம்ப குறைவான மசாலா பொருட்களை கொண்டு சிம்பிளாக செய்ய போகிறோம். இது நல்லா ஈஸியாக பேச்சுலர் கூட செய்யலாம். அதனால் இந்த ஒரு சிம்பிளான ஒரு பச்சை பயிறு குழம்பு நல்லாயிருக்கும். அதனால் இப்போ பச்சை பயிறு குழம்பு செய்ய போகிறோம். பச்சை பயிறு குழம்புக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. பச்சை பயிறு ஒரு கப் எடுத்திருக்கோம். வறுத்து ஒரு 5-6 மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். பச்சை பயிறு ஊறாமலும் நீங்கள் டைரெக்டாக வறுத்துட்டு குக்கரில் போட்டு ஒரு 6-7 விசில் வைக்கலாம். இப்போ நம்ம வறுத்து பச்சை பயிரை ஊற வச்சுருக்கோம். ஒரு 4-5 மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். இதை ஒரு 2 விசில் வச்சா போதும். பூண்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கடுகு, தாளிப்புக்கு கடுகு, உளுந்து, ஜீரகம், இதுதான் இதுக்கு தாளிப்புக்கு. காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை கடைசியில் போட்டு இறக்கிறதுக்கு, உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், குழம்பு மசாலா, குழம்பு மிளகாத்தூள்னு சொல்கிறோம்ல, குழம்பு மசாலா தூள், அது இதுதான் இதுக்கு இதிலிருந்து யூஸ் பண்ணக்கூடியது. எண்ணெய். ஒரு குக்கரை வச்சுட்டோம். அடுப்பத்தை வச்சு ஒரு குக்கரை வச்சுட்டோம். குக்கரில் வறுத்து 3-4 மணி நேரம் ஊற வச்ச பச்சை பயிறு, அந்த பாசி பயிறுன்னு சொல்லுவாங்கள்ல, பச்சை பயிறு, இதை இதில் போட்டுக்கிடுவோம். இதில் ஒரு 4 பூண்டு பல், ஒரு தக்காளி முழுசாகவும் போடலாம், நறுக்கியும் போடலாம். தக்காளி விற்கிற விலைக்கு ஜாஸ்தி விலையாக விற்கிது, அதனால் சும்மா கொஞ்சமாக போடுங்க தக்காளி. அதில் ஒரு 2 பச்சை மிளகா. இதை மூழ்கிற அளவுக்கு, இந்த பாசிப்பயிர் மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்குருவோம். இந்த பயிருக்கு தேவையான உப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். குக்கர் மூடி போட்டாச்சு. விசில் வச்சுருவோம். ஊற 4 மணி நேரம் வறுத்து 4 மணி நேரம் ஊற வச்சா 2 விசில். நீங்கள் டைரெக்டாக வறுத்துட்டு அப்படியே டைரெக்டாக நேரடி குக்கரில் போட்டிங்கன்னா 6-7 விசில் வைக்கணும். அப்போ தான் நம்ம பாசிப்பயிறு பதமாக குழஞ்சி வேகும். பாத்திரம் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம பாசிப்பயிறு வந்து ஒரு 150 கிராம் போட்டிருக்கோம். 150 கிராம்னா ஒரு கப்பு போட்டிருக்கோம். அதுக்கு இந்த குழிக்கரண்டி இருக்கு பாருங்க, அதாவது ஒரு 100 கிராம் எண்ணெய் குழிக்கரண்டியில் 2 குழிக்கரண்டி ஊற்றிருக்கேன். காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுந்து 1 ஸ்பூன், ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன், ஒரு 3 காஞ்ச மிளகா, ஒரு சின்ன கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு 6-7 பல்லு பூண்டு பல், இப்போ மீடியம் சைஸு வெங்காயம், மீடியம் சைஸு வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம். தீயை இப்போ குறைச்சிக்குங்க. இப்போ நம்ம வெங்காயத்துக்காக தீயை கொஞ்சம் கூட ஹையில் வச்சோம். தீயை இப்போ சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு சின்ன ஸ்பூனில், டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறோம். மஞ்சத்தூள் நம்ம ஏற்கனவே பருப்பில் போட்டோம், அதனால் நம்ம இப்போ மஞ்சத்தூள் போடலை. இது வந்து வெறும் மிளகாத்தூள் மட்டும் போடுறோம். குழம்பு மிளகாத்தூள் டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுறோம். இது குழம்பு, அதனால் டேபிள் ஸ்பூனில் குழம்பு மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் போடுறோம். இப்போ அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறோம். இப்போ மசாலா தூள் தீஞ்சு போகாமல் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் இடையில தண்ணி ஊற்றிக்கிட்டால் தீஞ்சு போகாமல் இருக்கும். 2 விசில் வச்சோம் ஊற வச்சதுனால. நீங்கள் பாசிப்பயிரை வறுத்துட்டு ஊற வைக்காமல் டைரெக்டாக குக்கரில் போட்டிங்கன்னா 7 விசில் வைக்கணும். 3 கிளாஸ் தண்ணி ஊற்றி 7 விசில் வைங்க. அதை மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே தண்ணி ஊற்றி 7 விசில் வைக்கணும். இப்போ நம்ம ஊற வச்சதுனால ஒரு கிளாஸ் அந்த மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி 2 விசில் வச்சுருக்கோம். நல்லா பாருங்கள், நல்லா மசுமையாக வெந்துருச்சு. இந்த குழிக்கரண்டியில் அப்படியே ஊர்களில் இருந்தால் மத்து இருக்கும், மத்தில் அப்படியே கடைஞ்சிருவாங்க. நம்மகிட்ட மத்து இல்லை, அதனால் இந்த குழிக்கரண்டிலேயே எப்படியே ரொம்ப இல்லை, பயராகவும் இருக்கணும், கொஞ்சம் மசிஞ்சு இருக்கணும். அது மாதிரி பாருங்கள், நல்லா ஆயிலு நல்லா திரண்டு மேலே வந்துருச்சு. மசாலா அடி பிடிக்கல, கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கோம். மசாலா ஒன்றும் பிடிக்கல, நல்லா எண்ணெய் திரண்டு வருது. மசிச்ச இந்த பருப்பை அதில் ஊற்றிடலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு, நம்ம பருப்பை குக்கரில் வேக போடும்போது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், இப்போவும் கொஞ்சம் உப்பு போடுவோம். குடிச்சு பார்த்துங்க, உப்பு அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. உப்பு கூட்டிகிட்டா ஒன்றும் பண்ண முடியாது, அதுக்காக உப்பு பார்த்து போட்டுக்குங்க. இது கிரேவி பதத்தில் வரணும், கூட்டு பதத்தில் வரக்கூடாது, கிரேவி பதத்தில் வரணும். அதனால் என்ன தண்ணி இந்த ஸ்டேஜில் தண்ணி தேவைப்படுறதை ஊற்றிக்குங்க. தீயை இப்போ கொஞ்சம் ஹையில் வச்சுக்குங்க. ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, எல்லாம் நல்லா கொதிச்சிருச்சு. கைப்பிடி கொத்தமல்லி போட்டுக்குவோம்.
அருமையான, ரொம்ப எளிமையான, ரொம்ப சுவையான பச்சை பயிறு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடிக்கடி நம்ம சாம்பார், புளி குழம்புன்னா எல்லோரும் வேணான்றுவாங்க குடும்பத்தில். அப்போ சாம்பார் திண்டு திண்டு அலுத்து போயிருக்கும். இந்த பச்சை பயிறு குழம்பு செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வாடை கம கமன்னு இருக்கும். நல்ல சாப்பாடுக்கு விரட்டி சாப்பிட்லாம். நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு பொருளும் கூட. அதனால் இந்த வீடியோ இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.